லைக் காசு இருக்கிறவன் டாக்டர் ஆக முடியுமா? இப்போ காசு இருக்கிறவன் டாக்டர் ஆகிட்டா அவன் நெக்ஸ்ட் என்ன பார்ப்பான்? காசு எடுக்கிறதுல தான் இருப்பானே தவிர மக்களுக்கு பணி செய்யறதுல இருக்க மாட்டான். இப்போ நீட்டு தான் உண்மையான தேர்வு, டாக்டர் ஒழுங்கா உருவாக்குற தேர்வுனா அப்போ இத்தனை நாளாக நீங்கள் பார்த்த டாக்டர்ஸ்லாம் என்ன டுபாகூர்னு நினச்சிட்டு இருக்கீங்களா? இத்தனை நாளாக என்ன நீட்டு இருந்துச்சா? லைக் எனக்கு கஷ்டமா இருக்கு. என்னோடய கூட இருந்த ஜெகதீஷ் அவனால இருபத்தஞ்சு லட்ச ரூபா கட்ட முடியல. இன்ஃபேக்ட் என்னோட அவன் நல்லா படிக்கிற பையன், என்னோட ரெண்டு அட்டம்லையும் மார்க் நல்லா எடுக்க முடிஞ்சிச்சு அவனால. அவனால சேர முடியலன்னா இங்கே பொருளாதாரத்தின் அடிப்படையில் தான் எல்லாமே இருக்குன்றது நான் சொல்கிறேன். அவன் நானூறு மார்க்கு நானூறு மார்க் இந்த அட்டம்ப்ட்ல அவனால சேர முடியலன்னா அதுக்கு காரணம் எனக்கு புரியல. இந்த தேர்வை வச்சு என்னதான் சாதிக்க போறீங்க, இன்னும் எத்தனை பசங்களை சாவடிக்க போறாருன்னு தெரியல இந்த சென்ட்ரல் கவர்மெண்ட்ல இருந்து இருக்கிற ஆள்றவங்க. லைக் எங்கெங்கேயோ பார்க்குறோம் நியூஸ்ல, அதெல்லாம் எங்களுக்கு பெரிய அதிர்ச்சியா இல்லை. எங்க கூட இருந்த ஜெகதீஷ் அவன் போகும்போது எங்களுக்கு
அவர் ஜெகதீஷ் உங்ககிட்ட ஏதாவது விரக்தி வெளிப்படுத்திருக்காங்க, இந்த மாதிரி ரொம்ப கஷ்டமா இருக்கு?
அவர் வந்து ஆனால் நீட் அவர் படித்தது வந்து உண்மையான ஒரு டாக்டர் ஆகணும் டாக்டர் ஆகணும் மக்கள் பணிக்கு செய்யணும்னு தான் இருந்தார். ரெண்டு வருஷம் ட்ரை பண்ணார். மூணாவது வருஷம் என்னன்னா அப்பா காண்டியாவது நான் ஒரு டாக்டர் ஆயிடணும்டா, அப்பா காண்டியாவது இதாயிடணும்னு. அவருக்கு இன்ஃபேக்ட் அப்ராட்ல இருக்க காலேஜஸ்ல இது இன்வைட் வந்துச்சு. அவர் ஒரே காரணம் அவங்க அப்பாவோட கீழே சேர்ந்து தமிழ்நாட்டில் படிக்கணும். ஒரு பதினைந்து நாளுக்கு முன்னாடி எனக்கு ஃபோன் செய்யும் போது என்ன சொன்னார்னா, மச்சான் உனக்கு கிடைக்கிற ஆப்பர்ச்சுனிட்டி இங்கே இருக்கிற எல்லாத்துக்கும் கிடைச்சிடாதடா, கனவுடா நீ படிச்சுட்டு இருக்கிறது, படிச்சு முடிச்சுட்டு மக்கள் பணியில் இருடான்னு சொல்றாரு அவர். அந்த மனநிலை உள்ள மாணவன் அவன். அவன் எப்படி சொல்றது, எங்கெங்கேயோ பார்க்குறோம், கூட இருக்கிறவன் ஜெகதீஷ் அப்படி ஆகும்போது எங்களுக்கு என்ன சொல்றதுனே தெரியல. இந்த நீட்டை வச்சு என்னத்தை தான் நீங்கள் சாதிக்க போறீங்கன்றது புரியலை. பேர் ஃபயாஸ்தீன். நான் இங்கே ஒரு பாலாஜி மெடிக்கல் காலேஜில் ஃபஸ்ட் இயர் எம்பிபிஎஸ் படிச்சுட்டு இருக்கேன். டீம்டு காலேஜ் தான், காசு கட்டி தான் படித்தோம். நான் நீட்டு ஜஸ்ட் குவாலிஃபை தான். நான் சொல்கிறதுல எனக்கு எதுவும் அசிங்கமும் இல்லை. எங்கள் அப்பாவால் காசு கட்ட முடிஞ்ச ஒரே காரணத்துக்காண்டி தான் எங்கள் அப்பா சேர்த்து விட்டார். இப்போ எப்படி சொல்கிறது, என்னோட நல்லா படிக்கக்கூடிய இது பண்றாங்கன்னு இப்போ நீட் டாப்பரா வந்திருக்காரு, டூ செவன் டுவெண்ட்டி எடுத்திருக்காரு. அவர் வேலம்மால படிச்சிருக்காரு. அவர் என்ன அப்படியே கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிச்சு வந்த பதினஞ்சு லட்ச ரூபா வருஷத்துக்கு கெட்டி வந்திருக்காரு. பாஞ்சு லட்ச ரூபா லெவன்த் டுவெல்த்து கெட்டி வந்திருக்காரு. இதோட ஒரு அவலக்கேடு ஒண்ணுமே இல்லைங்கிறனா. இப்ப ஒண்ணுமே இல்லை. இப்ப நான் காசு கட்டினேன், நான் டாக்டர் ஆயிட்டேன். இப்ப நீங்க சொல்றீங்களே என்எம்சியோ மோடி கவர்மெண்ட்டோ அவங்க வந்து நீட்டுன்னு சொல்றீங்களே, இப்போ உங்களுக்கே உடம்பு சரியில்லாம போச்சுன்னா இந்த மாதிரி ஒரு அன்குவாலிஃபைட் டாக்டர் வந்து உங்களை பார்த்தாங்கன்னா உங்க உசுருக்கு ஒன்று ஆகும்போது தான் தெரியும் நீங்க நீட் எக்ஸாம் இது எதுக்கு கொண்டு வந்தீங்கன்னு. இருபத்தஞ்சு லட்ச ரூபாங்க வருஷத்துக்கு ஃபீஸ், ஒன்றரை கோடி ரூபா போட்டுட்டு அவனுக்கு எங்க மக்களை பார்த்து பணி செய்யணுன்ற மூ அவனுக்கு தாட் ப்ராசஸே இருக்காது. காசை போட்ட காசை எடுக்கணும்னு தான் இருக்குமே. Future future health care system நீங்க கொஞ்சம் திங்க் பண்ணி பாருங்க.
நீட்டால இன்னும் எத்தனை பசங்க சாவடிக்க போறாங்கன்னு தெரியல.
உங்க பேர் உங்க பேர் சார்? உங்க பேரு?
என் பேர் ஃபயாஸ்தீன்.
ஆ, ஓகே.